أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர An-Naml.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். தா சீன். இவை Quran உடைய தெளிவான வேதத்துடைய வசனங்களாகும். இது மோமீன்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நன்மாராயமாகவும் இருக்கிறது. அவர்கள் எத்தகையோர் என்றால், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், இன்னும் ஜகாத்தை கொடுப்பார்கள். அன்றியும் அவர்கள் மறுமை வாழ்வின் மீது திட நம்பிக்கை கொள்வார்கள். நிச்சயமாக எவர்கள் மறுமை வாழ்வில் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நாம் அவர்களுடைய செயல்களை அழகாக தோன்றுமாறு செய்தோம். எனவே அவர்கள் தட்டழிந்து திரிகிறார்கள். அத்தகையவர்களுக்கு தீய வேதனை உண்டு. மறுமை வாழ்வில் அவர்கள் பெரும் நஷ்டமடைபவர்களாக இருப்பார்கள். நபியே, நிச்சயமாக மிக்க ஞானமுடைய யாவற்றையும் நன்கு அறிந்தவனிடம் இருந்து இந்த Quran உமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மூசா தம் குடும்பத்தாரை நோக்கி, நிச்சயமாக நான் நெருப்பை காண்கிறேன். உங்களுக்கு நான் அதிலிருந்து நாம் செல்ல வேண்டிய வழி பற்றிய செய்தியை கொண்டு வருகிறேன். அல்லது நீங்கள் குளிர்காயும் பொருட்டு உங்களுக்கு அதிலிருந்து நெருப்பு கங்கை கொண்டு வருகிறேன் என்று கூறியதை நபியே நினைவு கூறுவீராக. அவர் அதனிடம் வந்தபோது நெருப்பில் இருப்பவர் மீதும் அதனை சூழ்ந்திருப்பவர் மீதும் பெரும் பாக்கியம் அளிக்கப் பெற்றுள்ளது. மேலும் அகிலங்களுக்கெல்லாம் ரப்பாகிய அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன் என்று அழைக்கப்பட்டார். மூசாவே, நிச்சயமாக நானே அல்லாஹ், யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கோன். உம் கைத்தடியை கீழே எறியும். அவ்வாறே அவர் அதை எறியவும் அது பாம்பு போல் நெளிந்ததை அவர் கண்டபொழுது திரும்பி பார்க்காது அதனை விட்டு ஓடலானார். மூசாவே, பயப்படாதீர். நிச்சயமாக என் தூதர்கள் என்னிடத்தில் பயப்பட மாட்டார்கள், ஆயினும் தீங்கிழைத்தவரை தவிர. அத்தகையவரும் தாம் செய்த தீமையை உணர்ந்து அதை நன்மையானதாக மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக நான் மிக மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபை உடையவனாகவும் இருக்கின்றேன். இன்னும் உம்முடைய கையை உங்கள் மார்பகமாக சட்டை பையில் நுழைப்பீராக. அது ஒளிமிக்கதாய் மாசற்ற வெண்மையாக வெளிவரும். இவ்விரு அத்தாட்சிகளும் ஃபிர்அவுனுக்கும் அவனுடைய சமூகத்தாருக்கும் நீர் காண்பிக்க வேண்டிய ஒன்பது அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராக இருக்கின்றனர். இவ்வாறு நம்முடைய பிரகாசமான அத்தாட்சிகள் அவர்களிடம் வந்தபோது அவர்கள் இது பகிரங்கமான சூனியமே ஆகும் என்று கூறினார்கள். அவர்களுடைய உள்ளங்கள் அவற்றை உண்மையென உறுதி கொண்ட போதிலும் அநியாயமாகவும் பெருமை கொண்டவர்களாகவும் அவர்கள் அவற்றை மறுத்தார்கள்.
ஆனால் இந்த விஷமிகளின் முடிவு என்னவாயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நிச்சயமாக நாம் கல்வி ஞானத்தை கொடுத்தோம். அதற்கு அவ் இருவரும், புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே உரியது. அவன்தான் மூமீன்களான தன் நல்லடியார்களில் அநேகரை விட நம்மை மேன்மையாக்கினான் என்று கூறினார்கள். பின்னர் சுலைமான் தாவூதின் வாரிசானார். அவர் கூறினார், மனிதர்களே, பறவைகளின் மொழி நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாம் எல்லாவித பொருள்களிலிருந்தும் ஏராளமாக அளிக்கப்பட்டுள்ளோம். நிச்சயமாக இது தெளிவான அருட்கொடையாகும். மேலும் ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றிலிருந்தும் சுலைமானுக்கு திரட்டப்பட்டு அவை தனித்தனியாக பிரிக்கப்பட்டன. இறுதியாக எறும்புகள் வசிக்கும் ஒரு பள்ளத்தாக்கின் சமீபமாக அப்படைகள் வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று கூறிற்று. அப்போது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகை கொண்டு சிரித்தார். இன்னும், ரப்பே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்துள்ள உன் அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும், நீ பொருந்திக் கொள்ளும் விதத்தில் நான் நன்மைகள் செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. இன்னும் உன் கிருபையை கொண்டு என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்த்தருள்வாயாக என்று பிரார்த்தித்தார். அவர் பறவைகளைப் பற்றியும் பரிசீலனை செய்து, நான் இங்கே புதுபுது பறவையை காணவில்லையே, என்ன காரணம்? அல்லது அது மறைந்தவற்றில் நின்றும் ஆகிவிட்டதோ என்று கூறினார். நான் நிச்சயமாக அதை கடுமையான வேதனையைக் கொண்டு வேதனை செய்வேன், அல்லது அதனை நிச்சயமாக அறுத்து விடுவேன், அல்லது வராததற்கு அது என்னிடம் தெளிவான சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். இவ்வாறு கூறி சிறிது நேரம் தாமதித்தார். அதற்குள் ஹுதுஹுது வந்து கூறிற்று, தாங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். சஃபாவை பற்றி உறுதியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக அத்தேசத்தவர்களை ஒரு பெண் ஆட்சி புரிவதை நான் கண்டேன். இன்னும் அவளுக்கு ஒவ்வொரு வகையான செல்வமும் அளிக்கப்பட்டுள்ளது. மகத்தான ஓர் அரியாசனமும் இருக்கிறது. அவளும் அவளுடைய சமூகத்தார்களும் அல்லாஹ்வை அன்றி சூரியனுக்கு சுஜூது செய்வதை நான் கண்டேன். அவர்களுடைய இத்தவறான செயல்களை அவர்களுக்கு அழகாக காண்பித்து அவர்களை நேரான வழியிலிருந்து தடுத்துள்ளான். ஆகவே அவர்கள் நேர்வழி பெறவில்லை. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை வெளியாக்குகிறவனும் இன்னும் நீங்கள் மறைப்பதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் அறிபவனுமாகிய அல்லாஹுவுக்கு அவர்கள் சுஜூது செய்து வணங்க வேண்டாமா? அல்லாஹ் அவனை அன்றி வணக்கத்திற்கு உரிய நாயன் வேறு இல்லை. அவன் மகத்தான அர்ஷுக்கு உரிய இறைவன் என்று ஹுதுஹூது கூறிற்று.
அதற்கு சுலைமான், நீ உண்மை கூறுகிறாயா அல்லது பொய்யர்களில் ஒன்றாக நீ இருக்கிறாயா என்பதை நாம் விரைவிலேயே கண்டுகொள்வோம். என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு செல், அவர்களிடம் இதை போட்டுவிடு. பின்னர் அவர்களை விட்டு பின்வாங்கி அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை கவனி என்று கூறினார். அவ்வாறே ஹுத்ஹுத் செய்ததும் அரசி சொன்னாள், பிரமுகர்களே, மிக்க கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என்னிடம் போடப்பட்டுள்ளது. இது சுலைமானிடம் இருந்து வந்துள்ளது. இன்னும் இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்கி இருக்கிறது. நீங்கள் என்னிடம் பெருமை அடிக்காதீர்கள், இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக என்னிடம் வாருங்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பிரமுகர்களே, என்னுடைய இந்த விஷயத்தில் ஆலோசனை கூறுவீர்களாக. நீங்கள் என்னிடம் நேரிடையாக கருத்து சொல்லாதவரை நான் எந்த காரியத்தையும் முடிவு செய்பவள் அல்ல என்றும் கூறினாள். நாங்கள் பெரும் பலசாலிகளாகவும் கடினமாக போர் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய உத்தரவை பொறுத்தது. எனவே உத்தரவிடுவது பற்றி கவனித்து பாருங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அவள் கூறினாள், அரசர்கள் ஒரு நகரத்துள் படையெடுத்து நுழைவார்களானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுகிறார்கள். அதில் உள்ள கண்ணியமுள்ளவர்களை சிறுமைப்படுத்தி விடுகிறார்கள். அவ்வாறுதான் இவர்களும் செய்வார்கள். ஆகவே நிச்சயமாக நான் அவர்களுக்கு ஓர் அன்பளிப்பை அனுப்பி அதை கொண்டு செல்லும் தூதர்கள் என்ன கொண்டு வருகிறார்கள் என்பதை பார்க்கப் போகிறேன். அவ்வாறே தூதர்கள் சுலைமானிடம் வந்தபோது அவர் சொன்னார், நீங்கள் எனக்கு பொருளை கொண்டு உதவி செய்ய நினைக்கிறீர்களா? அல்லாஹ் எனக்கு கொடுத்திருப்பது உங்களுக்கு அவன் கொடுத்திருப்பதை விட மேலானதாகும். எனினும் உங்கள் அன்பளிப்பை கொண்டு நீங்கள் தான் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அவர்களிடமே திரும்பிச் செல்க. நிச்சயமாக நாம் அவர்களால் எதிர்க்க முடியாத பலமுள்ள ஒரு பெரும் படையை கொண்டு வருவோம். நாம் அவர்களை சிறுமைப்படுத்தி அவ்வூரிலிருந்து வெளியேற்றி விடுவோம் என்று சுலைமான் கூறினார். பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவர்களாக வருமுன் உங்களில் அவளுடைய அரியாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் யார் என்று சுலைமான் அவர்களிடம் கேட்டார். ஜின்களில் பலம் பொருந்திய ஓர் இஃப்ரீத் கூறிற்று, நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன் அதை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக நான் அதற்கு சக்தி உள்ளவனாகவும் நம்பிக்கைக்கு உரியவனாகவும் இருக்கிறேன். இறை வேதத்தின் ஞானத்தை பெற்றிருந்த ஒருவர், உங்களுடைய கண்ணை மூடி திறப்பதற்குள் அதை உங்களிடம் கொண்டு வந்து விடுகிறேன் என்று கூறினார். அவர் சொன்னவாறே அது தம்மிடம் வைக்கப்பட்டிருப்பதை கண்டதும், இது என்னுடைய ரப்பின் அருட்கொடையாகும். நான் நன்றி அறிதலுடன் இருக்கின்றேனா அல்லது மாறு செய்கிறேனா என்று இறைவன் என்னை சோதிப்பதற்காகும். எவன் ஒருவன் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறானோ அவன் நன்றி செலுத்துவது அவனுக்கே நன்மையாகும்.
மேலும் எவன் நன்றி மறந்து மாறு செய்கிறானோ அது அவனுக்கே இழப்பாகும். ஏனெனில் ரப்பு எவரிடத்தும் தேவைப்படாதவனாகவும் மிகவும் கண்ணியமிக்கவனாகவும் இருக்கின்றான் என்று சுலைமான் கூறினார். இன்னும் அவர் கூறினார், அவள் கண்டு அறிந்து கொள்ள முடியாதபடி அவளுடைய அரியாசனத்தின் கோலத்தை மாற்றிவிடுங்கள். அவள் அதை அறிந்து கொள்கிறாளா அல்லது அறிந்து கொள்ள முடியாதவர்களில் ஒருத்தியாக இருக்கிறாளா என்பதை நாம் கவனிப்போம். ஆகவே அவள் வந்தபொழுது, இது உன்னுடைய அரியாசனம் போன்றதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவள், நிச்சயமாக இது அதை போலவே இருக்கிறது. உங்களை பற்றி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டோம், அதிலிருந்து நாங்கள் வழிபட்டவர்களாகிவிட்டோம் என்று கூறினாள். முன்னரே அவள் ஈமான் கொள்ளாது அவளை தடுத்தது அல்லாஹுவை அன்றி அவள் வணங்கிக் கொண்டிருந்ததுதான். அப்பொழுது நிச்சயமாக அவள் காபிர்களின் சமூகத்தில் உள்ளவளாக இருந்தாள். பின்னர் அவளிடம், இந்த மாளிகையில் பிரவேசிப்பீராக என்று சொல்லப்பட்டது. அப்போது அவள் அம்மாளிகையின் தரையை பார்த்து அதை தண்ணீர் தடாகம் என்று எண்ணிவிட்டாள். எனவே தன் ஆடை நனைந்து போகாமல் இருக்க அதை தன் இரு கெண்டை கால்களுக்கு மேல் உயர்த்தினாள். இதை கண்ணுற்ற சுலைமான், அது நிச்சயமாக பளிங்குகளால் பளபளப்பாக கட்டப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார். அதற்கு அவள், இறைவனே, நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கு எல்லாம் ரப்பான அல்லாஹுவுக்கு சுலைமானும் நானும் முற்றிலும் வழிபட்டு முஸ்லிமாகிறேன் என கூறினாள். தவிர நாம் நிச்சயமாக தமூது சமூகத்தாரிடம் அவர்களுடைய சகோதரர் சாலிகை நீங்கள் அல்லாஹுவையே வணங்குங்கள் என்று போதிக்குமாறு அனுப்பினோம். ஆனால் அவர்கள் இரு பிரிவினராக பிரிந்து தம்மிடையே சச்சரவு செய்து கொள்ளலானார்கள். அப்போது அவர், என்னுடைய சமூகத்தாரே, நன்மைக்கு முன்னால் தீமைக்காக நீங்கள் ஏன் அவசரப்படுகிறீர்கள்? நீங்கள் கிருபை செய்யப்படும் பொருட்டு அல்லாஹுவிடம் தௌபா செய்து மன்னிப்பு கேட்க மாட்டீர்களா என கூறினார். அதற்கு அவர்கள், உம்மையும் உம்முடன் இருப்பவர்களையும் நாங்கள் துர்ச்சகுனமாக காண்கிறோம் என்று சொன்னார்கள். அவர் கூறினார், உங்கள் துர்ச்சகுனம் அல்லாஹ்விடம் இருக்கிறது. எனினும் நீங்கள் சோதனைக்குள்ளாக்கப்படும் சமூகத்தாராக இருக்கின்றீர்கள். இன்னும் அந்நகரில் ஒன்பது மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் நன்மை ஏதும் செய்யாத பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரிந்தார்கள். அவர்கள், நாம் அவரையும் சாலிகையும் அவருடைய குடும்பத்தாரையும் இரவோடு இரவாக திட்டமாக அழித்து விடுவோம். இதனை யாரிடமும் சொல்வதில்லை என்று நாம் அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து கொள்வோமாக.
பிறகு அவருடைய வாரிசுதாரிடம் அவர்கள் பழிக்கு பழி வாங்க வந்தால், உங்கள் குடும்பத்தார் அழிக்கப்பட்டதை நாங்கள் காணவே இல்லை, நிச்சயமாக நாங்கள் உண்மையாளர்கள் என்று திட்டமாக கூறிவிடலாம் என சதி செய்தார்கள். இவ்வாறு அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் அறியாதவாறு நாமும் சூழ்ச்சி செய்தோம். ஆகவே அவர்களுடைய சூழ்ச்சியின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நபியே நீர் கவனிப்பீராக. முடிவு அவர்களையும் அவர்களுடைய சமூகத்தார் எல்லோரையும் நாம் அழித்தோம். ஆகவே அவர்கள் அநியாயம் செய்து வந்த காரணத்தால் அழிந்து போன அவர்களுடைய வீடுகள் அதோ பாழடைந்து கிடக்கின்றன. நிச்சயமாக இதிலே அறியக்கூடிய சமூகத்தாருக்கு அத்தாட்சி இருக்கிறது. மேலும் ஈமான் கொண்டு அல்லாஹுவிடம் பயபக்தி உடையவர்களாக இருந்தவர்களை நாம் காப்பாற்றினோம். லூத்தையும் நினைவு கூர்வீராக. அவர் தம் சமூகத்தாரிடம், நீங்கள் பார்த்துக் கொண்டே மானக்கேடான செயலை செய்கின்றீர்களா என்று கூறினார். நீங்கள் பெண்களை விட்டுவிட்டு மோகம் கொண்டவர்களாக ஆண்களை நெருங்குகிறீர்களா? நீங்கள் முற்றிலும் அறிவில்லா மக்களாக இருக்கிறீர்கள் என்றும் கூறினார். அதற்கு அவருடைய சமுதாயத்தவர் தம் இனத்தாரிடம், லூத்துடைய குடும்பத்தாரை உங்கள் ஊரை விட்டு நீங்கள் வெளியேற்றி விடுங்கள், நிச்சயமாக அவர்கள் மிகவும் பரிசுத்தமான மனிதர்கள் என்று பரிகாசமாக கூறினார்களே தவிர வேறொரு பதிலும் அவர்களிடம் இல்லை. ஆனால் நாம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொண்டோம், அவருடைய மனைவியை தவிர. ஈமான் கொள்ளாமல் பின் தங்கி விட்டவர்களுள் ஒருத்தியாக அவள் ஆகிவிட வேண்டும் என்று நாம் விதித்து விட்டோம். இன்னும் நாம் அவர்கள் மீது கல்மழை பொழியச் செய்தோம். எனவே எச்சரிக்கப்பட்ட அவர்கள் மீது பெய்த அம்மழை மிகவும் கெட்டது. நபியே, நீர் கூறுவீராக, எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே உரியது. இன்னும் அவன் தேர்ந்தெடுத்துக் கொண்ட அவனுடைய அடியார்கள் மீது சலாம் உண்டாவதாக. அல்லாஹ் மேலானவனா அல்லது அவர்கள் அவனுக்கு இணையாக்குபவை மேலானவையா? அன்றியும் வானங்களையும் பூமியையும் படைத்து உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை இறக்கி வைப்பவன் யார்? பின்னர் அதை கொண்டு செழிப்பான தோட்டங்களை நாம் முளைக்கச் செய்கிறோம். அதன் மரங்களை முளைக்கச் செய்வது உங்களால் முடியாது. அவ்வாறு இருக்க அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. ஆயினும் அவர்கள் தம் கற்பனை தெய்வங்களை அல்லாஹுவுக்கு சமமாக்கும் மக்களாகவே இருக்கிறார்கள். இந்த பூமியை வசிக்கத்தக்க இடமாக ஆக்கியவனும் அதனிடையே ஆறுகளை உண்டாக்கியவனும் அதற்காக அதன் மீது அசையா மலைகளை உண்டாக்கியவனும் இரு கடல்களுக்கு இடையே தடுப்பை உண்டாக்கியவனும் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறியாதவர்களாக இருக்கின்றனர்.
கஷ்டத்திற்கு உள்ளானவன் அவனை அழைத்தால் அவனுக்கு பதில் கொடுத்து அவன் துன்பத்தை நீக்குபவனும் உங்களை இப்பூமியில் தன்னுடைய பிரதிநிதிகளாக ஆக்கியவனும் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. எனினும் இவையெல்லாம் பற்றி நீங்கள் சிந்தித்துப் பார்ப்பது மிக குறைவே ஆகும். கரையிலும் கடலிலும் உள்ள இருள்களில் உங்களை நேரான வழியில் செலுத்துபவன் யார்? மேலும் தன்னுடைய ரஹ்மத் என்னும் அருள்மாரிக்கு முன்னே நன்மாராயம் கூறுவனவாக காற்றுகளை அனுப்பி வைப்பவன் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பவற்றை விட அவன் மிகவும் உயர்வானவன். முதன் முதலில் படைப்பை துவங்குபவனும் பின்னர் அதனை மீண்டும் மீண்டும் உண்டாக்கி வைப்பவனும் யார்? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு ஆகாரம் அளிப்பவன் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? நபியே, நீர் கூறுவீராக, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். இன்னும் நீர் கூறுவீராக, அல்லாஹுவை தவிர்த்து வானங்களிலும் பூமியிலும் இருப்பவர் எவரும் மறைவாயிருப்பதை அறிய மாட்டார். இன்னும் மரித்தோர் இறுதியில் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் மறுமையை பற்றி அவர்களுடைய அறிவோ மிக கீழ்நிலையிலே உள்ளது. அவர்கள் அதில் பின்னும் சந்தேகத்திலேயே இருக்கின்றனர். அது மட்டுமா, அதை பற்றி அவர்கள் குருடர்களாகவே இருக்கின்றனர். மேலும் நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள், நாங்களும் எங்கள் மூதாதையரும் மரித்து புழுதியாக போன பின்னர் மீண்டும் வெளியே கொண்டு வரப்படுவோமா? நிச்சயமாக இந்த அச்சுறுத்தலானது எங்களுக்கும் எங்களுக்கு முன் சென்று போன எங்கள் மூதாதையருக்கும் வாக்களிக்கப்பட்டே வருகிறது. இது முன்னோர்களின் கட்டுக்கதைகளே அன்றி வேறில்லை என்றும் கூறுகின்றனர். பூமியில் பிரயாணம் செய்து குற்றவாளிகளின் முடிவு என்னவாயிற்று என்று பாருங்கள் என்று அவர்களிடம் நபியே நீர் கூறுவீராக. அவர்களுக்காக நீர் கவலைப்படாதீர். மேலும் அவர்கள் செய்யும் சூழ்ச்சியை பற்றியும் நீர் நெருக்கடியில் இருக்க வேண்டாம். இன்னும் நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் வேதனை பற்றிய இந்த வாக்குறுதி எப்பொழுது நிறைவேறும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் அவசரப்படுபவற்றில் சில இப்பொழுதே உங்களுக்கு வந்து சேரக்கூடும் என்று நபியே நீர் கூறிவிடுவீராக. இன்னும் நிச்சயமாக உம் இறைவன் மனிதர்கள் மீது மிக்க கிருபை உடையவனாகவே இருக்கின்றான். ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் நன்றி செலுத்துவதில்லை. மேலும் அவர்களின் இருதயங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக உம் இறைவன் நன்கு அறிவான்.
வானத்திலும் பூமியிலும் மறைந்துள்ளவற்றில் நின்றும் எதுவும் லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்னும் குறிப்பேட்டில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. நிச்சயமாக இந்த Quran பனு இஸ்ராயீல்களுக்கு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்ததில் பெரும்பாலானதை விவரித்து கூறுகிறது. மேலும் நிச்சயமாக இது மூமீன்களுக்கு நேர் வழியாகவும் ரஹ்மத்தாக நல்லருளாகவும் இருக்கிறது. நிச்சயமாக உம் இறைவன் இறுதியில் தன் கட்டளையைக் கொண்டு அவர்களுக்கு இடையே தீர்ப்பளிப்பான். மேலும் அவன்தான் மிகைத்தவன், நன்கு அறிந்தவன். எனவே நபியே, அல்லாஹுவின் மீதே முற்றிலும் நம்பிக்கை வைப்பீராக. நிச்சயமாக நீர் தெளிவான உண்மையின்பால் இருக்கின்றீர். நிச்சயமாக நீர் மரித்தோரை கேட்கும்படி செய்ய முடியாது. அவ்வாறே செவிடர்களையும் அவர்கள் புறங்காட்டி திரும்பிவிடும்போது உம் அழைப்பை கேட்கும்படி செய்ய முடியாது. இன்னும் நீர் குருடர்களையும் அவர்களுடைய வழிகேட்டிலிருந்து அகற்றி நேர்வழியில் செலுத்த முடியாது. எவர்கள் நம் வசனங்களை நம்புகிறார்களோ அவர்களைத்தான் அவற்றை கேட்கும்படி நீர் செய்ய முடியும். ஏனெனில் அவர்கள் அவற்றை முற்றிலும் ஏற்றுக்கொள்வர். அவர்கள் மீது வேதனையுடைய வாக்கு நெருங்கும் போது அவர்களுக்காக ஒரு பிராணியை பூமியிலிருந்து நாம் வெளியாக்குவோம். அது நிச்சயமாக மனிதர்கள் யார் யார் நம் வசனங்கள் மீது உறுதி கொள்ளவில்லை என்று அவர்களுக்கு சொல்லிக் காண்பிக்கும். அவர்களில் உள்ள ஒவ்வொரு சமுதாயத்தாரிலும் நம் வசனங்களை பொய்ப்பித்தவர்களை பிரித்து ஒரு படையாக நாம் சேகரிக்கும் நாளை நபியே நீர் நினைவூட்டுவீராக. அவர்கள் யாவரும் வந்ததும் நீங்கள் என் வசனங்களை சூழ்ந்து அறியாத நிலையில் அவற்றை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களா? நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்பார். அன்றியும் அவர்கள் செய்து வந்த அக்கிரமத்தின் காரணத்தினால் அவர்கள் மீது வேதனை பற்றிய வாக்கு ஏற்பட்டு விட்டது. ஆகவே அவர்கள் பேச மாட்டார்கள். நிச்சயமாக நாமே இரவை அதில் அவர்கள் ஓய்ந்திருப்பதற்காகவும் பகலை அவர்களுக்கு வெளிச்சமாகவும் ஆக்கினோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு நிச்சயமாக அதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் சூரில் எக்காளம் ஊதப்படும் நாளை நபியே நினைவூட்டுவீராக. அந்நாளில் அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் திகிலடைந்து விடுவார்கள். அவ் அனைவரும் பணிந்தவர்களாக அவனிடம் வருவார்கள். இன்னும் நீர் மலைகளை பார்த்து அவை மிகவும் உறுதியாக இருப்பதாக எண்ணுகிறீர். எனினும் அந்நாளில் அவை மேகங்களைப் போல் பறந்தோடும். ஒவ்வொரு பொருளையும் உறுதியாக்கிய அல்லாஹுவின் செயல் திறனாலேயே அவ்வாறு நிகழும். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்வதை நன்கு அறிபவன்.
அந்நாளில் எவர் நன்மையை கொண்டு வருகிறாரோ அவர் அதைவிட மேலானதையே பெறுவார். மேலும் அத்தகையவர் அந்நாளின் திடுக்கத்தை விட்டும் அச்சம் தீர்ந்து இருப்பார்கள். இன்னும் எவர் தீமையை கொண்டு வருகிறாரோ அவர்களுடைய முகங்கள் குப்புற நரக நெருப்பில் தள்ளப்படும். நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கு அஞ்சி வேறு நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்களா என்று கூறப்படும். அவனே கண்ணியப்படுத்தியுள்ள இப்பட்டணத்தின் இறைவன் ஒருவனையே வணங்குமாறு நிச்சயமாக நான் ஏவப்பட்டுள்ளேன். எல்லா பொருட்களும் அவனுக்கே உரியன. அன்றி அவனுக்கே முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும்படியும் நான் ஏவப்பட்டுள்ளேன் என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் குர்ஆனை ஓதி வரவும் நான் ஏவப்பட்டுள்ளேன். ஆகவே எவர் நேர்வழியை அடைகிறாரோ அவர் நேர்வழி அடைவது அவர் நன்மைக்கே ஆகும். அன்றி எவர் வழிகெடுகிறாரோ அவருக்கு கூறுவீராக, நிச்சயமாக நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான். இன்னும் கூறுவீராக, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவன் சீக்கிரத்தில் உங்களுக்கு தன் அத்தாட்சிகளை காண்பிப்பான். அப்போது அவற்றை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் உம்முடைய இறைவன் நீங்கள் செய்வதை விட்டும் பராமுகமாக இல்லை.